தமிழ்நாட்டிலே கடுமையான வறட்சி நிலவுகிறது. வரலாறு காணாத வறட்சி நிலவுகிறது. வரலாறு காணாத குடிநீர் பஞ்சம் நிலவுகிறது. தாய்மார்கள் குளங்களோடு குடங்களை எடுத்துக்கொண்டு போய் வீதிகளிலே போராடுகிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. வறட்சியை போக்க நடைபெற்ற வார்தா புயலால் ஏற்பட்ட பாதிப்பை போக்க சுமார் எண்பத்தெட்டாயிரம் கோடி வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பிலே கேட்டு, யானை பசிக்கு சோழப்பொறி என்பதைப் போல நாலாயிரம் கோடிக்கும் குறைவாக மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. நாலு மாவட்டத்திலே கூட வறட்சி பணிகளை மக்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்ய முடியாது. குடிநீர் பஞ்சத்தை போக்க முடியாது. தமிழ்நாட்டிலே விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் மடிந்திருக்கிறார்கள். மாநில அரசு மத்திய அரசு கவனிக்கவில்லை. கடலோர பகுதியில் இருக்கிற மீனவர்கள் தினம் தினம் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். இதற்கு முன்னாலே எல்லாம் விடுதலையாகிற போது மீனவர்களும் விடுதலையானார்கள், அவருடைய படகுகளும் திருப்பி கொண்டு வரப்பட்டது. ஆனால் மோடி அரசு வந்த பிறகு நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படகுகள் இந்த மூன்றாண்டிலே இலங்கை கடற்கரையிலே கிடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது. திருப்பி கொண்டு வந்தாலும் பயன்படாத நிலையிலே கிடக்கிறது. ஒரு கோடி பேருக்கு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலே பதிவு செய்துவிட்டு ஐம்பது லட்சம் இளைஞர்கள், ஆண்கள் பெண்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவித்து கிடக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே எந்த தொழிலும் புதிதாக ஆரம்பிக்கப்படவில்லை. டெல்லியிலே விவசாய சங்கத்துடைய தலைவர்கள் தொடர்ந்து முப்பத்தைந்து நாளுக்கு மேலே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்திவிட்டார்கள். என் நண்பர்கள் சொன்ன மாதிரி அங்கே தமிழகத்தினுடைய விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக நடத்திய போராட்டத்தின் வாயிலாக போனது தமிழக விவசாயிகளுடைய மானம் அல்ல, போனது மோடி அரசுடைய மானம், அந்த அரசுடைய மானம் போனது என்று சொல்ல வேண்டும். அவர்கள் கண்டுகொள்ளாத காரணத்தினாலே ஒரு ஐந்து நிமிடம் விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களை ஐயா கண்ணு தலைமையிலே இருப்பவர்களை அழைத்து பேசுவதற்கு மோடிக்கு மனமில்லை. மோடியிடத்திலே ஐந்து நிமிடம் நேரம் ஒதுக்கி வாங்குவதற்கு இங்கிருக்கிற பிஜேபி தலைவர்களுக்கு வழி இல்லை அல்லது செல்வாக்கு இல்லை. முக்கிய தலைவர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்று கேட்டார்கள். உடனடியாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தொடர்பு கொண்டோம். உடனடியாக போராடுகிற இடத்திற்கு விவசாயிகள் மத்தியிலே வந்து வீதியிலே விவசாயிகளோடு தரையிலே உட்கார்ந்து எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார். அங்கிருந்த விவசாயிகளுக்கு ஆதரவு தந்தார்.
ஆனால் ஆளுகிற பிஜேபியின் சார்பிலே அங்கே போராடுகிற விவசாயிகளை பார்ப்பதற்கு முக்கிய தலைவர்கள், முக்கிய அமைச்சர்கள் யாரும் வரவில்லை, சந்திக்கவில்லை. எந்த விதமான நிவாரணமும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு நடத்துகிறது. விவசாய சங்க தலைவர்களை பிரதமர் சந்திக்க மனமில்லை, நேரம் ஒதுக்கவில்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் போனால் அந்த எம்பிக்களை அங்கே பிரதமர் சந்திப்பதில்லை, அவருடைய உதவியாளரிடத்திலே மனு தர சொல்லுகிறார். இங்க இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், விவசாய சங்கத்துடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பிரதமரை சந்திப்பது என்று எதிர்கட்சி தலைவர் சகோதரர் ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே இருபதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றி பிரதமரை சந்திக்க நேரம் ஒதுக்கி சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறார். ஆனால் இதுவரை அதற்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. அரசியல் கட்சிகளை புறக்கணிக்கிறார்கள், தமிழக விவசாயிகளை புறக்கணிக்கிறார்கள். இன்றைக்கு மோடி செய்வது ஒன்றே ஒன்றுதான். நண்பர்கள் சொன்ன மாதிரி நான் முதலிருந்தே சொல்லி வருகிறேன். என்றைக்கு Jayalalitha மருத்துவமனைக்கு போனாரோ, Jayalalitha மருத்துவமனையிலே போய் என்றைக்கு படுத்தாரோ, அன்றைக்கு Jayalalitha மட்டும் மருத்துவமனையிலே படுக்கவில்லை, Jayalalitha மட்டும் கோமாவிலே படுக்கவில்லை, தமிழ்நாடு அரசாங்கமே கோமாவிலே படுத்து கிடக்கிறது. கடந்த ஏறக்குறைய எழுபத்தைந்து நாள், அதற்கு பின்னாலே இப்போது நடைபெற்று வருகிற இந்த மாதங்களிலே. ஆக தொடர்ந்து அரசாங்கம் எந்த செயல்பாட்டிலும் இல்லாமல் சோம்பி கிடக்கிற, தேங்கி கிடக்கிற, பணியாற்ற முடியாத ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இங்கே நண்பர்கள் சொன்ன மாதிரி பிஜேபிக்கு கூட்டணிக்கு கட்சி இல்லை, பிஜேபிக்கு தமிழ்நாட்டிலே வளர்வதற்கு வாய்ப்பில்லை, அஸ்திவாரம் இல்லை. ஆக யாரையாவது பிடித்து கொள்ளைப்புற வழியாக தமிழ்நாட்டிலே கால் பதிக்க முடியுமா என்கிற முயற்சியிலே பாரதிய ஜனதா கட்சி தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், ஆளுகிற கட்சியாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை உடைத்ததும் பிஜேபி தான், இப்போது சேர்க்க முயற்சிப்பதும் பிஜேபி தான். அங்கே இருக்கிற நண்பர்கள் இப்போது இணைவதற்காக பேசுகிறார்கள். நான் ஒரே ஒரு கேள்வியை அவரிடத்திலே கேட்கிறேன். Jayalalitha மரணம் குறித்து விசாரிக்க வேண்டும், அதற்கு விசாரணை கமிஷன் வேண்டும் என்றார்கள். இப்போது ஒரு அணியின் சார்பிலே சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறார்கள்.
சிபிஐ விசாரணையோ அல்லது உச்ச நீதிமன்ற விசாரணையோ, அந்த விசாரணையை நாங்களும் வரவேற்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். இங்கிருக்கிற அமைச்சர்களை மட்டுமல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் முதலமைச்சரை மட்டுமல்ல, சுகாதாரத்துறையுடைய செயலாளரை மட்டுமல்ல, எய்ம்ஸிலிருந்து வந்த டாக்டர்களை மட்டுமல்ல, லண்டனிலிருந்து வந்த டாக்டர்களை மட்டுமல்ல, மத்திய சுகாதாரத்துறையுடைய அமைச்சர், மத்திய சுகாதாரத்துறையுடைய செயலாளர், இன்னும் ஒருபடி மேலே போய் Jayalalitha நல்ல உடல்நலத்தோடு இருக்கிற போது நண்பர் என்று சொல்லி Jayalalitha வீட்டுக்கே போய் விருந்து சாப்பிட்ட மோடி, எழுபத்தைந்து நாள் மரணப்படுக்கையிலே Jayalalitha கிடந்த போது, ஒரு முதலமைச்சர் கிடந்த போது ஒரு நாள் கூட பார்க்க வரவில்லையே ஏன் என்பதிலே தொடங்கி, சுகாதார அமைச்சர் சுகாதார செயலாளர் வரவில்லையே என்பதிலே தொடங்கி, இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கிய சிபிஐ விசாரணையாக அந்த சிபிஐ விசாரணை அமைந்தால் இன்னும் பல உண்மைகள் நாட்டு மக்களுக்கு தெளிவாக வரும்.